ஆகாஷ்வாணி கோயம்புத்தூர். சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
செல்வத்துள் செல்வம் நல்லார்சொல் கேட்பதுவும் நன்றே என்றும் மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் என்றும் உரைத்தார் ஒளவையார். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக்கனியும் முதலில் கசக்கும் பிறகு இனிக்கும் என்பது பழமொழி. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மறக்க வேண்டாம் என்றார் உலகநாதர். செவி வாயாக நெஞ்சு களனாக கேட்டவை கேட்டு அவை விடாது உளத்து அமைத்து என்றார் பவணந்தி முனிவர். அரசர்க்கு நல்லறிவு சிந்தனைகளை தரும் புறத்துறை செவி அறிவுறு எனப்படும். வல்லன்மை மிக்கவர்களின் செவிகளில் நல்ல சொற்களை விதைத்து தமக்கு தேவையான பரிசிலை விளைவிக்கும் ஆற்றல் மிக்க உள்ளத்தை கொண்ட பரிசிலர்கள் எப்போதும் செல்லும் அடைக்காத வாயிலை உடையவனே என்று அதியமானை ஔவையார் பாடியுள்ளார். உயிர் வாழ வயிற்றுக்கும் சிறப்பாக வாழ செவிக்கும் உணவிடு என்றார் திருவள்ளுவர். வயிற்றுக்கு வழங்கும் உணவு உடலை வளர்க்கும், செவிக்கு வழங்கும் உணவு அறிவை வளர்க்கும். கேட்கும் ஒளியிலெல்லாம் நந்தலாலா நிந்தன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா என்று பாடிய பாரதி, செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே என்றார். நாவின் சுவையை விட செவியின் சுவை இனிது என்பதை உணர வேண்டும். மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி என்றார் பாரதி. அவர் வாழ்ந்த காலத்தில் காசி நகர்ப்புலவர் பேசுமுறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்று கனவு கண்டார். இன்று உலகில் எந்த நாட்டிலிருந்தாலும் ஒருவர் பேசுவதை நாம் இருந்த இடத்திலிருந்தே கேட்க முடிகிறது. கான் ஓடும் ஆறுகளின் சத்தம் எந்தன் காதுகளை தொட்டதுண்டா? குயிலின் பாட்டைத்தான் கொஞ்சம் கேட்டதுண்டா? குழலும் யாழும் தரும் மதுர தனிச்சுவையில் பித்து கொண்டே நான் மயங்கி கிடந்ததுண்டா? அறிஞர் பேச்சில்தான் நனைந்ததுண்டா என் நெஞ்சம்? என்ன வாழ்க்கை என்றார் கவிஞர் மீரா. ஊன்றுகோல் போல துன்பத்தில் உதவுவது கேள்வி அறிவே. எவ்வளவு நல்லது கேட்கிறோமோ அவ்வளவு நல்லது விளையும். செவியின் கேட்பு திறன் ஓசையல்ல, கேள்வி அறிவே. செவியின் சுவையறியாமல் வாழ்வதும் வாழ்க்கையா என உரைத்த திருவள்ளுவர், குறை கூறுவோரின் சொற்களையும் தாங்குவது மன்னர் கடன் என்றார். எல்லா நேரமும் கேட்கும் செவிகள் சில நேரங்களில் கேட்டும் கேளாமல் இருப்பது நல்லது. நம்மை ஒருவர் புகழும் போதும் இகழும் போதும் செவிகள் கேட்காமல் இருப்பதே நல்லது. புகழ்ச்சி நம்மை மதிமயக்கும், உயர்வு மனப்பான்மையை தோற்றுவிக்கும். இகழ்ச்சி நம்மை கோபத்தை ஏற்படுத்தும். அதே நேரம் புகழும்போதும் இகழும்போதும் அதில் வளர்ச்சிக்கு தேவையானவற்றையும் நாம் திருத்திக் கொள்ள வேண்டியவற்றையும் பகுத்து உணர்ந்து கொள்வது அறிவுடைமை. புறநானூற்றில் சோழன் கடுமான் கிள்ளி என்ற அரசனை மதுரை குமரனார் என்ற புலவர் வியந்து பாடுகிறார்.
கிள்ளி கண்ணுக்கு இன்னாதவனாக செவிக்கு இனியவனாக இருக்கிறான். அவனுடைய எதிரி கண்ணுக்கு இனியவனாகவும் செவிக்கு இன்னாதவனாகவும் இருக்கிறான். இருந்தாலும் கிள்ளியையே இவ்வுலகம் வியக்கிறது என்றார் புலவர். ஏனென்றால் கிள்ளி போரைக் கண்டால் பகைவரை வென்று அவரது படையை விலக்கி எதிர் நின்றான். அதனால் வாள் தைத்த தழும்புடன் காணப்படுவதால் அவன் வீரத்தை கேட்பவரின் செவிகளுக்கு இனியவனாக விளங்குகிறான். புண்ணுடைய உடம்புடன் கண்ணுக்கு இன்னாதவனாக தோன்றுகிறான். பகைவரோ அவனை கண்டு புறம் காட்டி ஓடியதால் புண்ணில்லாத உடம்புடன் தோற்றத்தில் கண்ணுக்கு இனியவராகவும் அவரது அச்சம் காரணமாக செவிக்கு இன்னாதவராகவும் உள்ளனர். அதனால் கிள்ளி ஒன்றில் இனியவனாகவும் பகைவரும் ஒன்றில் இனியவராகவும் இருந்தாலும் இவ்வுலகம் கிள்ளியையே புகழ்ந்து பேசுகிறது. அதற்கு காரணம் யாதோ என கிள்ளியின் வீரத்தை வியந்து இகழ்வது போல புலவர் புகழ்ந்து பாடுகிறார். அழகு என்பது கண்களால் காண்பது மட்டுமல்ல, செவியால் கேட்பதும் தான் என்ற நுட்பமான கருத்தை இப்பாடல் விளக்குகிறது. கேட்பது நமது அறிவை விரிவுபடுத்துவதற்கு அடிப்படையாக அமைகிறது. உரையாடல்கள், சொற்பொழிவுகள் மற்றும் அறிவுரைகள் மூலம் நாம் பெறும் கேள்வியறிவு நமது கற்றல் திறனை மேம்படுத்துகிறது. கதைகள், பாடல்கள் மற்றும் வாய்மொழி மரபுகள் மூலம் தலைமுறை தலைமுறையாக பெறப்படும் அறிவு நல்வாழ்வின் வழிகாட்டியாக அமைகிறது. ஆர்வமாக கேட்பவர்களிடம் பேசுவோர் முழுமையாகவும் ஈடுபாட்டுடனும் கருத்தை வெளிப்படுத்துவர். பிறர் பேசுவதை நுட்பமாக கேட்டால் பேசும்போது தவறின்றி மொழியை துல்லியமாக உச்சரிக்க முடியும். சொல் வளமும் நன்றாக இருக்கும். செவியால் கேட்கும் நற்கருத்துக்கள் சிந்தனையை தூண்டும். செல்வங்களுள் உயர்ந்த செல்வம் கேள்விச் செல்வமே என்ற திருக்குறளின் கருத்தை உணர்வோம். கேள்விகளால் ஞானம் பெறுவோம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.